வழக்கம் போலதான்
பார்த்தேன். ஏ ஆமாம், ஏ ஆறா கைஸ், ஆறா அண்ணா இங்கே வேணாம், இங்கே வேணாம். இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய கெண்டை இருக்கு மக்களே. அந்த கெண்டையோட பேரை மட்டும் அண்ணாட்ட கேளுங்களேன். என்னண்ணா இது?
ஒரு டன் மதிப்புள்ள மச்சக்கண்டை.
உண்மையாகவே ஒரு டன் இருக்கா காய்ஸ்? இங்கே பாரு மச்சக்கண்டை எவ்வளோ எவ்வளோ பெருசுன்னு. ஓடுனா ஃப்ளவரானே காய்ஸ். என்னையா ஃப்ளவர் காய்ஸ்? கெண்டை காய்ஸ், இதான் பஞ்சல கெண்டை. அல்ட்ராலைட் fishing கில் பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சல கெண்டையை பிடிக்க முடியும். சின்ன குழம்பு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஏ பாய் காய்ஸ், இங்கே வேறு ஃபுல்லாக மச்சக்கண்டையாக பிடிச்சி வச்சிருக்காரு. அழகான குட்டி மாஷீர். காய்ஸ், இந்த சட்டரை பார்த்தாலே பயமாக இருக்குது. இப்போ இதுக்குள்ளே வர சொல்கிறாரு. ஆனால் பாதி வலிக்கு வேணா வாடா. ஓகே காய்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா நம்ம எடுத்துகிட்டு வந்த மீனெல்லாம் இதில் விட போகிறோம். வணக்கம் மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அசத்தலான fishing வீடியோ மக்களே. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ஒரு சூப்பரான இடத்துக்கு வந்திருக்கோம். இயற்கையாக இருக்குது பாருங்கள் லொக்கேஷன் எப்படி இருக்குன்னு. இந்த இடத்துக்கு எதுக்காக வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வலை. சுகுமாரனை பார்த்தீங்கன்னா புதுசாக விசிறி வலை கட்டியிருக்காராமா, அதை பார்க்குறதா வந்தேன். இங்கே பாருங்க, நிறைய பேர் கேட்டீங்க விசிறி வலையை பற்றி. காய்ஸ், இதான் விசிறி வலை. விசிறி வலையிலே பார்த்தீங்கன்னா நிறைய டைப் இருக்குது. அதில் ஒரு சூப்பரான டைப் பார்த்தீங்கன்னா மடிச்சு கட்டுற வலை. மடிச்சு கட்டுற வலை தான் அண்ணன் கட்டியிருக்காரு. அதில் வந்து ரெண்டு வலை. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். பெரிய வலை மீன்ஸ் எப்படின்னா கண் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும். இதை தான் கண்ணுன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதை விரல் கணக்கில் சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 3 விரல் டைட்டாக போகும். இதில் வந்து ஜிலேபி இந்த மாதிரி மீன் பிடிக்கலாம் இந்த வலையை பயன்படுத்தி. இதை வந்து மடித்து கட்டியிருக்க மாட்டாங்க, ப்ளைனாக ஓப்பனாக இருக்கும். ஓப்பனாக இருக்கும். இந்த வலையில் வந்து அப்படியே மீன் மாட்டிக்கிட்டு அள்ளிட்டு வருது அந்த மாதிரிலாம் இருக்காது. நம்ம தான் மீனை போய் கையால் பிடிக்கிற மாதிரி இருக்கும். இது ஒரு மாடலு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வலை. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன சின்ன மீன் பிடிக்கிற வலை. இங்கே பாருங்கள், இதோட கண்ணு சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு விரல் தான் இருக்கும். டைட்டாக ஒரே ஒரு விரல் ரொம்ப டைட்டாக போகும். இது ஒரு செட்டு. எவ்வளோ இருக்கு ஹைட்டு?
10 அடி 10 அடி தம்பி.
10 அடி. ஆமாம் கைஸ், 10 அடி வலை. இந்த வலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான ஆப்ஷன் இருக்குது. அதான் பார்த்தீங்கன்னா மடித்து கட்டுறது. நீங்கள் நிறைய பக்கம் இந்த வலையை பார்த்துருக்க முடியாது. இது பியூராக பார்த்தீங்கன்னா 100% கிடையாது, ஒரு 85% ஹேண்ட்மேடு. 100% ஏன் சொல்ல முடியாதுன்னா இந்த வலை மட்டும் பார்த்தீங்கன்னா மிஷினில் ஓட்டி வரும். மித்தபடி இதில் இருக்க எல்லா வேலையுமே பார்த்தீங்கன்னா கையால் பண்ணுறது. அதுலேயும் இந்த முடிச்சு கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், பேக் மாதிரி மடித்து கட்டியிருப்பாங்க. நீங்கள் இந்த வலையை கரெக்டாக வீசுனீங்க அப்படின்னா வீசுகிற இடத்துல இருக்க மீன் வந்து மிஸ் ஆக வாய்ப்பே கிடையாது. இது சின்ன சின்ன மீன் பிடிக்கிறதுக்காக ரெடி பண்ணுற வலை. சின்ன மீன்னா சின்ன சின்ன கெண்டை மீனில் ஆரம்பித்து பெரிய பெரிய விரால் எதை வேணால் பிடிக்க முடியும். ஒரு 4 கிலோ பெரிய மீனாக இருந்தால் கூட நீங்கள் ஈஸியாக அதில் பிடிக்க முடியும். ஆனால் வந்து இது ப்ரிஃபரன்ஸ் வந்து எந்த மீன் பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிலேபி மீன், கெண்டை மீன், மடவை மீன், இறால் இந்த மாதிரி மீன் பிடிக்க இது சூப்பராக இருக்கும். இந்த வலையில் பார்த்தீங்கன்னா ஸ்னாப்ஸ் வீல் அட்டாச்மெண்ட்டு. இந்த மாதிரி அட்டாச்மெண்ட்டை நீங்கள் நிறைய பக்கம் பார்த்துருக்க மாட்டீங்க. இது பிரத்யேகமாக நம்ம ஆர்டர் பண்ணி ஸ்னாப்ஸ் வீல் அட்டாச் பண்ணியிருக்கோம். அந்த மேலே போட்டிருக்க முடிச்சு கூட பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ரொம்ப யூனிக்காக இருக்கும், வேறு எங்கேயுமே இருக்காது.
அதை வந்து பிரைடில் அட்டாச் பண்ணியிருப்போம். பிரைடு கீழே பார்த்தீங்கன்னா first batch, second batch, third batch, fourth batch, fifth batch, sixth batch.
ஏன் 5 பேட்ச் தான் சொன்னேன், 6 பேட்ச் இருக்கு.
மொத்தமாக பார்த்தீங்கன்னா முரட்டு வலை கைஸ். 6 பேட்சில் கட்டியிருக்கோம். இது எப்படி உடையுதுன்னு தெரியல. இது எப்படி உடையும்னு தெரியல மக்களே. இந்த வலை பார்த்தீங்கன்னா இப்போ தான் கட்டியிருக்கோம். இதோட ரிசல்ட்டு பார்க்குறதா நாங்களே வந்திருக்கோம். இந்த வலை பார்த்தீங்கன்னா சுகுமார்னா சேல்ஸுக்கு தான் கட்டியிருக்காரு. இந்த வலை உங்களுக்கு வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வலை ஃபஸ்ட்டு எப்படி இருக்குது, இதில் எவ்வளோ மீன் மாட்டுது எல்லாமே பார்த்தலாம். மொத்தமாக நம்மக்கிட்ட 2 வலை இருக்குது. ரெண்டுமே தாறுமாறான வலை. ஒன்று பெரிய மீன் பிடிக்க, ஒன்று குட்டி மீன் பிடிக்க. கைஸ் மொத்தமாக பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 2 வலை இருக்குது. ஒன்று குட்டி மீன் பிடிக்க, இன்னொன்று பெரிய மீன் பிடிக்க. இந்த 2 வலையுமே செக் பண்ணலாம். இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பியூராக ஹேண்ட்மேட் வலை. உங்களுக்கு தேவைப்பட்டால் சொல்லுங்கள், சுகுமாரனா கட்டி கொடுப்பாரு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், நான் எதுக்காக பிரத்யேகமாக வந்திருக்கேன்னா இந்த வலை எப்படி உடையுதுன்னு பார்க்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் மாட்டுற மீன் இருக்குல்ல, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேஸ்கெட்டு, நம்ம பேஸ்கெட்டில் போட்டு உயிரோடு எடுத்துகிட்டு போக போகிறேன். எடுத்துகிட்டு போய் நம்ம பெரிய மான்ஸ்டர் ஃபிஷ் டேங்க் விட்டு வளர்க்க போகிறேன். நம்ம பெரிய மான்ஸ்டர் ஃபிஷ் டேங்கோட அப்டேட் வீடியோலாம் பிற்காலத்தில் வரும். அதில் நிறைய வேலை பார்த்துருக்கேன், ஒரு ஒரு வீடியோவில் சொல்கிறேன். இப்போ நம்ம போய் வலை வீசலாம் அப்படியா கைஸ். கைஸ் அவ்வளோதான். இன்றைக்கி நம்மகிட்ட கேமராமேன் கிடையாது, அதனால நான் தான் கேமராமேன். அண்ணன் தான் பார்த்தீங்கன்னா ஆங்கரு, மீன் பிடிக்கிறது, மீனுக்கு அனைத்து வேலையும் பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு.
அனைத்தும் நாங்களே.
எனக்கு கேமரா எடுக்கிற ஒரே வேலை தான். ஓகே, வலையை வீசட்டும், எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஃபுல்லாக பார்த்தலாம் வாங்க. கைஸ் இப்போ நம்ம குட்டி வலை எடுத்து வீச போகிறோம். குட்டி வலைனாலுமே இது ஒரு 10 அடி வலை தான், இதுவுமே 10 அடி வலை தான். பட் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா இது சின்ன கண்ணு. அண்ணா ட்ரை பண்ணலாமா?
கண்டிப்பாக வலை வீசுறதுக்கு தயாராக இருக்கிறோம்.
கெத்தாக சொல்லிட்டு போனேன்.
புது வலை கை ஒரே பரபரங்குது. இப்போ வலை வீச போகிறோம்.
எத்தனை நாள் ஆச்சு இந்த வலையை கட்ட?
வலையை கட்ட கிட்டத்தட்ட நமக்கு 3 வாரம் ஆச்சு தம்பி.
3 வாரமா கஷ்டப்பட்டு வலையை கட்டியிருக்காரு. வலையில் முடிச்செல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இது என்ன வித்தியாசமாக இருக்குது முடிச்செல்லாம்,
அதனால தான் அது வித்தியாசமாக இருக்குது.
உடையுமா?
கண்டிப்பாக உடையும் தம்பி, ஏன் உடையாது?
ஓகே, இப்போ சும்மா நான் வந்து கேஷ் பண்ண போகிறாரு, நம்ம வாட்ச் பண்ணுவோம். வீசுனா பார்த்துருவோம். ஓடுனா என்ன ஆழமே இல்லாத ஒரு செவத்தில் போட்டிங்களா கைஸ்? நல்லா லாங்காக போகுது, ஆழம் கிடையாதுன்னு நினைக்கிறேன் இந்த இடம். இப்போ நாங்கள் மீன் பிடிக்க வந்திருக்க இடம் வந்து ஒரு புது இடம். நாங்கள் இதுக்கு முன்னாடி வந்ததே இல்லை அப்படின்னு சொல்ல மாட்டேன், நிறைய வாட்டி வந்திருக்கேன். ஆனால் இங்கே வீசினதில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வீசுகிறோம். வலையை வந்து ரொம்ப பொறுமையாக இழுக்கணும். ஆனால் ஏதோ ஒரு சம்திங் is fishy guys, ஏதோ ஒன்று மாட்டிருக்கு, ஏதோ ஒன்று மாட்டிருக்குது. இப்படியே போடுங்கண்ணா.
நல்லா நம்ம தரமான ஜில்லு.
என்ன ஃப்ளவராண்ணா?
என்ன தம்பி சொல்கிற?
ஃப்ளவரானு காய்ஸ், என்ன ஃப்ளவரான
உண்மையாலுமேவா?
காய்ஸ், ஃப்ளவரான் ஃபிஷ் கிடைச்சிருச்சு நமக்கு. ஜாக்பாட். சுகுமாரனை கூட வந்ததுக்கு நமக்கு ஒரு அரிய வாய்ப்பு கிடைச்சிருச்சு
ஏய், இது என்ன ஃப்ளவர் எப்படி தம்பி இதில் மாட்டு?
காய்ஸ். இங்கே பாருங்க, உண்மையாகவே ஃப்ளவரானு.
ஏ ஜிலேபி தான் இப்படி இருக்கா?
அண்ணா ஃப்ளவரான் கிராஸ்ண்ணே. இருந்த போய் தண்ணி எடுத்துட்டோம் காய்ஸ்.
ஆ
உண்மையாக வாய்ப்பே கிடையாது, உண்மையாக ஃப்ளவரானு நாங்கள் சத்தியமாக எதிர்பார்க்கல. இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு.
இதுக்கு எப்படி வந்துச்சு?
கேஸ் நம்ம ஃப்ளவரான பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, தரமாக இருக்குது. அண்ணா எடுத்துகிட்டு போய் வீட்டில் வளர்க்கலாமா?
கண்டிப்பாக வளர்க்கலாம் தம்பி.
தூக்குண்ணா தூக்குண்ணா. அண்ணா உங்கள் வலையில் ஃபஸ்ட்டு மீனை என்னென்ன ஃப்ளவரான பிடிச்சிருக்கீங்க?
விட்டுறலாமா? ஃப்ளோரான் எனக்கே இது எப்படி மாட்டுச்சுன்னு இது வரைக்கும் மாட்டினது இல்லையே, ஆச்சரியமாக இருக்குது.
உண்மையாக இது வரைக்கும் மாட்டினது இல்லையா? நம்ம ஊர் ஆற்றுல இது இருக்கா இல்லையா?
இதெல்லாம் இங்கே எங்கே தம்பி ஆற்றுல எங்கே தம்பி ஜிலேபி தான் இருக்குது தம்பி. இதெல்லாம் எப்படி வந்துச்சுன்னு தெரியல.
இது ஜிலேபி இல்லை தானேண்ணா?
ஜிலேபி கிடையாது அப்படின்னு தெரியலையதா?
பிங்க் கலரில் இருக்குது.
நம்ம கண்ணுக்கு அப்படி தெரியுதா? இல்லை உண்மையாலுமே ஃப்ளோரான் மாதிரி தான் இருக்குது. ஆ வித்தியாசமாக இருக்குது.
கேஸ் இங்கே பாருங்கள் இந்த மீன் எப்படி இருக்குன்னு. HSL ஃப்ளவரான் மாதிரி இருக்குது. அண்ணா பார்த்துட்டு கொண்டுறாதானே என் செல்லத்தை. அண்ணா பேரெல்லாம் வச்சுட்டேன் டாமின்னு அது பேர். டாமியை தூக்கி உள்ளே விட்டுனு.
உண்மையாலுமே இதுக்கு முன்னாடி கிடச்சல தானே இப்படி
இது இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு இடத்துல பிடிச்சிருக்கோம் சேலத்தில். பட்டு நம்ம பவானி ஆற்றுல இதான் ஃபஸ்ட் டைமு.
சேலத்தில் இருக்குது அது மாதிரி. வறு சாப்பிட்டாங்களா இல்லை?
நிறைய இருக்குது, சாப்பிட்டாங்க. காய்ஸ் இந்த மீன் பார்த்தீங்கன்னா சேலத்தில் இதுக்கு முன்னாடி பிடிச்சிருக்கோம், நிறைய இருக்கும். நம்ம வீடியோவில் கூட வரும். சேலத்தில் வந்து இந்த வீடியோ விஜய் நான் பார்த்துருந்தீங்கன்னா சொல்லுங்கள், சேலத்தில் இருக்குதானே? நான் நிறைய மீன் இருக்குது காய்ஸ். இப்போ நம்ம இதை எடுத்துகிட்டு போய் வளர்க்க போகிறோம். நம்ம பெரிய மான்ஸ்டர் டேங்கில் தான் விட போகிறேன் காய்ஸ். அவ்வளோதான். நம்ம ஃப்ளோரானை பார்த்தீங்கன்னா பாதுகாப்பாக எடுத்து வச்சுட்டேன். உள்ள பேக் போட்டு பேக்கில் மோட்ரு எல்லாமே செட் பண்ணியாச்சு. இங்கே பாருங்க இருக்குது, உள்ளே வந்து மோட்ரு ஓடிட்டுருக்கு, எல்லாம் போட்டாச்சு. இங்க பாருங்க,
அடுத்த 3 வரல
அவ்வளோதான். கெத்து காட்டலாம். ஃப்ளோரானை மட்டும் உயிரோடு எடுத்துகிட்டு போனோம். நம்மளோட புது மோட்டர் அட்டாச் பண்ணியிருக்கேன். புது மோட்டரில் 2 லைன் வரும், சூப்பராக இருக்கும். இதில் சாகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, ரொம்ப பவர் அதிகம். இப்போ அண்ணன் பார்த்தீங்கன்னா 3 விரல் நம்ம பெரிய வலை எடுத்துட்டாரு. அதான் அதை கேஷ் பண்ணா என்ன சொல்லிட்டு போங்க, எப்படி இருக்கோ?
தம்பி இது வெயிட் மீடியம் வெயிட் தான் கட்டியிருக்கிறோம். வலை நல்லா லாங் அடிக்குன்னு சொல்லி மீடியம் வெயிட் கட்டியிருக்கோம். வீசி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி ஓப்பன் ஆகுதுன்னு.
இதுக்கு முன்னாடி வீசிருக்கீங்களா?
இப்போ தான் தம்பி கட்டிட்டு வந்திருக்கேன்.
சுட சுட கட்டினது மக்களே.
எனக்கு கூடயே இருந்த
இருந்தாலும் நான் கேட்கணும், ஏன்னா ஒரு ஆங்கர். இல்லை இல்லை நான் கேமராமேன். வீசுனா
வீசி ட்ரை பண்ணி பார்த்துருவோம்.
ஓடு பறக்குது.
ஆ ஒரு மீன் அங்கே ஓடுது.
ஆமாண்ணா, எங்கே பாருங்க காய்ஸ் மீன் போயிட்டுருக்கு. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, வேவு பயங்கரமாக போயிட்டுருக்கு. இது ஃபுல்லாக மீன் தான் இருக்குது. நம்ம வீசி வீசி பிடிக்க போகிறோம் எல்லா ஃப்ளோரானையும். ஆனால் ஏதாவது மாட்டிருக்காப்லையா காய்ஸ்? வலை மேலே வந்துட்டுருக்கு, வருது வருது வருது. வலையில் பார்த்தீங்கன்னா பேக் மடித்து கட்டியிருக்க மாட்டார் இந்த வலையில். இந்த வலையை பொறுமையாக இழுக்கணும். என்னண்ணா பெரிய பையனில் எதுவும் மாட்டலையா? முட்டுதா முட்டலையா? கைஸ் பிக் டாடியில் எதுவும் மாட்டலை. கைஸ் பிக் டாடியில் எதுவும் மாட்டலை.
ஓப்பன் ஆகுதா தம்பி?
இப்போ நம்ம வேறு இடத்துல வீசி பார்க்கலாம். இந்த வலையில் பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருக்கணும் மீன். நம்ம பிடிச்ச ஃப்ளோரான் மாதிரி பெரிய மீனாக தான் மாட்டிக்கும், சின்ன மீன் மாட்டாது. நம்ம இன்றைக்கி மேஜராக டார்கெட் பண்ணி வந்திருக்கு பார்த்தீங்கன்னா அரஞ்சா மீன். கைஸ் இப்போ நம்ம ரெண்டாவது முறையாக வலை வீச போயிட்டுருக்கோம். பெரிய வலையோட ரெண்டாவது வீச்சு. இந்த வலை பார்த்தீங்கன்னா பியூராக வியட்நாம் மாடலு. இது வந்து இந்தியன் மாடல் கிடையாது, வியட்நாம் மாடல். சைனாலே இதே மாடல் யூஸ் பண்ணுவாங்க, ஆனால் அங்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது பியூர் வியட்நாம் மாடலு. நான் நல்லா லாங்காக பறக்க விட்ணா பார்த்துங்க மக்களே வலைய. நான் இந்த பாறையிலேருந்து அங்கே வீசினா அந்த புலவரானை பிடிச்சலாம் நான் இன்னொன்று.
இருக்குமா இன்னொன்று?
கைஸ் இப்போ வலை மேலே வந்துட்டுருக்கு, பார்க்கலாம் ஏதாவது மாட்டியிருக்கான்னு.
ஏதோ முட்டுது தம்பி.
முட்டுதா கைஸ்? முட்டுதாம்மா. முட்டுதுனாலே மீனுன்னு அர்த்தம். முட்டுதுன்னா கல்லில் ஏதாவது முட்டுதானே? தெளிவாக சொல்லிட்டு போங்கண்ணே.
முட்டுதுன்னு சொன்னேன், மீன் முட்டுதுன்னு சொன்னேனா?
மீன் தான் மீன் தான் மீன் தான்.
ஏ மீன் மீன் அண்ணா, அரஞ்சாண்ணா அரஞ்சாண்ணா, ஜிலேபிண்ணா.
ஆ லேப்பில் தம்பி, இது அரைஞ்சான் தம்பி.
அண்ணா விட்டுறாதண்ணா விட்டுறாதண்ணா, அரஞ்சாண்ணா. அண்ணா வெளியே நிற்கிதுண்ணே
ஆமாம், உள்ள குச்சியாக இருக்குது தம்பி.
மீன், வெளியே மீனை புண்ணு ஃபஸ்ட்டு.
அதெல்லாம் போகாது, வலையில் மாட்டிக்கிச்சு. பெரிய மீன்
காய்ஸ் அரஞ்சா மீன்.
இதுதான் நாங்கள் எதிர்பார்த்தோம். நல்ல சைஸு.
ஆ காய்ஸ் மீன் கிடச்சிருச்சு.
குச்சி மாட்டுனால மீன் கொஞ்சம் மிஸ் ஆகி இந்த சைஸ் மட்டும் மாட்டுது.
காய்ஸ் கிடச்சிருச்சு. இங்கே போகிறேன் என்ன கலர்னு. இதான் அரஞ்சா மீன்,
நல்லா கில்லி மாதிரி இருக்குது மீன் சைஸ். இதில் மாட்டினா எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சது ஒரு 200 ரூபாய்க்கு மேலே தான் மாட்டும்.
நல்ல பெரிய அரஞ்சாண்ணா. காய்ஸ் மீனை மட்டும் பாருங்க என்ன சைஸுன்னு. முரட்டு அரஞ்சான் கிடச்சிருச்சு நமக்கு. சுமார்ண்ணா கொளுத்தி எடுத்துட்டீங்க.
சரியான மீன் அரைஞ்சான். 250 கிராம் வரும், 200 கிராம் வரும் சாலிடாக.
நல்லா அரஞ்சான். உங்களுக்கு சாப்பிட எந்த மீனா ரொம்ப பிடிக்கும்?
நமக்கு என்ன தம்பி ஃபேவரட் அரைஞ்சான் தானே.
அரஞ்சான் தான் ஃபேவரட்டா? காய்ஸ் இந்த மீன்
அரைஞ்சான் சாப்பிட்டவங்க வேறு மீனை விரும்ப மாட்டாங்க.
முள்ளு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
அந்தளவுக்கு முள் அதிகமாக இருக்கும். மீன் டேஸ்ட்டு இயற்கையாகவே மீன் கொஞ்சம் இனிப்பு சுவை இருக்கு உள்ளதாக தான் இருக்கும். நீங்கள் சும்மா அவிச்சு சாப்பிட்டீங்கனாலும் இந்த மீன் இனிக்கும்.
போண்ணா போண்ணா, எல்லா மீனுமே உயிரோடு எடுத்துகிட்டு போக போகிறோம் இன்னைக்கு.
போட்டாச்சுல்ல
காட்டுங்க நீந்துதா? கைஸ் உள்ளே அரஞ்சான் படுத்து கிடக்கு பாருங்க. கைஸ் மீன் அங்கே பத்திரமா வச்சாச்சு. இப்போ நம்மளோட நாலாவது வலை வீச்சு. இந்த முறை தெரிஞ்சிடும்.
என்ன
ஏன்னா ஃபஸ்ட் வாட்டி ஏன்னா ஒரே ஒரு மீன் மாட்டுச்சு. என்ன காரணம்? வலை சரியில்லையா?
இது தண்ணி பெருசு. ரெண்டாவது நாங்கள் பேக் கட்டல, டெஸ்ட்டுக்காக தான் கொண்டு வந்திருக்கோம். அடுத்து இது மடித்து பேக் கட்டணும். ரெண்டாவது இதில் சின்ன மீன்லாம் மாட்டாது. முடிஞ்ச அளவுக்கு 3 விரல் சைஸ் 200 கிராம் சைஸ் உள்ள மீன் மட்டும்தான் மாட்டும்.
ஒரு குச்சி ஒன்று மாட்டுச்சு.
இல்லை அது மாட்டும் தம்பி. குச்சி பெருசாக இருந்தால் மாட்டும், முள் இருந்தால் மாட்டும், நீங்கள் கல் இருந்தாலும் மாட்டும். சரி இங்கே ஒன்று போதும் தம்பி, போட்டுருமா?
போனேன் அந்த கல் மேலே நின்று போனா. அண்ணே போகாதுண்ணே. பரவாயில்லப்பா, நல்லா தாண்டி போச்சு. ஆனால் என்ன கதைன்னு தெரில. என்ன பாறை மேலே கிடக்கு. கைஸ் நம்ம துரசிங்க உள்ளே மாட்டிக்கிட்டாரு. என்னென்ன பண்ணிருக்க? முரட்டு மீனா?
முரட்டு மீனில் முரட்டு சேரு.
சரி கைஸ் இப்போ அண்ணா வலையை இழுக்க ஆரம்பிச்சிட்டாரு. முட்டுச்சுன்னா என்கிட்ட உடனே சொல்லுண்ணா, நான் குதிச்சிட்றேன். காய்ஸ்க்கு வலை கொஞ்சம் கொஞ்சமாக கரைக்கு வந்துட்டு இருக்கு, கரையை நோக்கி. காய்ஸ் கிடைக்கல. அப்போ இதை மடித்து நம்ம பேக் கட்டணும் அப்போ தானே. காய்ஸ் அந்த வலையில் பார்த்தீங்கன்னா மடித்து பேக் மாதிரி கட்டியிருக்க மாட்டோம். அந்த வலையில் கட்டின மாதிரி அது ஒரு சின்ன பிரச்சனை. அதனால மீன் எஸ்ஐ ஓடி போயிடுது.
டெஸ்ட்டுக்காக தான் கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ முடிஞ்ச அளவுக்கு வீசுகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா பேக் லைன் கட்டல. இதில் நாங்கள் வீசி டெஸ்ட் பார்த்துட்டு என்னென்ன ஆல்டர் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிவிட்டு வலை திரும்ப சேல்ஸுக்கு வரும்.
ஆமாம் காய்ஸ் இந்த வலை பார்த்தீங்கன்னா அண்ணன் சேல்ஸ் பண்ணுற மோட்டிவில் தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு. அண்ணா கொடுப்பீங்களா வலை கேட்குறவங்களுக்குலாம்?
கண்டிப்பாக கிடைக்கும். இதில் நாங்கள் டெஸ்ட் பண்ணிவிட்டு கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் சேல்.
என்ன பிரச்சனைனா பேக் இல்லை அப்படின்னா வீசுறது ஈஸி, பட் அதை எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். பொறுமையாக இழுக்கணும். மீன் கண்ணில் மாட்டுனா ஓகே, கண்ணில் மாட்டல அப்படின்னா ஓடி போயிடும். காய்ஸ் வலை கல்லுக்குள்ளே மாட்டிக்கிச்சு. நாங்கள் எதிர்பார்த்தது தான். கண்ணு முன்னு தெரியாமல் எங்கேயாவது வீசுனா கல்லுக்குள்ளே தான் வீசுவோம். என்ன தண்ணி பட்டோன்னா எல்லா வேலையும் கட்டு ரொம்ப கிடச்சிருச்சு. உள்ளே போயிட்டாரு. விசிறி வலை வீசும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வலை வந்து காலு கையில் மாட்டிக்கும். நல்ல நீச்சல் தெரிஞ்சவங்க மட்டும் வலையை எடுக்க போங்க, இல்லாட்டி வலை போனால் கூட பரவாயில்ல. காய்ஸ் மாட்டிக்கிச்சு. இந்த அளவுக்கு உள்ளே சிக்கினதுலையும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மீன் கிடச்சிருக்கு. ரெட் கலர் ஜிலேபி. காட்டினா
இந்தா
என்ன ஒரு மீன் தான் மாட்டுது.
இதாவது சிக்கினதே பெருசு. கல் ஊறப்பட்ட கல். வேறு பேக் இருந்தால் மீன் அப்படி இருக்கும். நம்மக்கிட்ட பேக் இல்லை. இருந்தாலும் இந்த அளவுக்கு இந்த மீன் கிடச்சே பெருசு.
இது ஏன் பேக் இல்லாமல் கட்டி வச்சுருக்கீங்க?
டெஸ்ட் பண்ணுறது தானே, பார்த்துக்கலாம். இன்னும் ஃபுல்லு இது முடியல. இல்லை எங்கே மீன்
ஆனால் அந்த இடத்துல ஒரு மீன் வெளியே வந்துச்சு. இப்போ வலையை வீசி பிடிச்சிருங்கண்ணா எப்படியாவது.
பழைய வீசுன்னு சொல்லு தம்பி, எப்படியாவது பிடிச்சிருங்கன்னு மட்டும் சொல்லாத. வீசுகிறேன், பிடிச்சிருங்கலாம் சொல்லாத, வீசுகிறேன்.
மாட்டுமில்ல.
அதுதான் தெரில, வீசினாதான் தெரியும். நம்மக்கிட்ட கான்ஃபிடன்ஸாக பிடிச்சிருங்க பிடிச்சிருங்க, நம்மளே டெஸ்ட் பண்ணுற டெஸ்ட் மாதிரி ஒரு வண்டி ரெடி பண்ணி கொண்டு வந்துருக்கோம். ரேஸில் கலந்துக்குங்கன்னு சொன்னால் நான் வலையை மட்டும் தான் டெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்தோம். மீன் பிடிக்கிற வரல நமக்கு கிடைச்ச வரைக்கும் லாபம் தான். பேசலாமா?
நேராக ஆப்போசிட்டில் வீசுனா நல்லா லாங்கா. ஆனால் வட்டமாக பறக்கணும் மேலே ராக்கெட் மாதிரி.
ஆ மீன்லாம் ராக்கெட் தான் வரும்.
இந்த வலைக்கு ராக்கெட்டுன்னு பேர் வைக்கலாம்.
இந்த இடமா
அதுக்கு நேராக அது ஏதாவது கல்லுக்குழியாக இருக்க போகுது. காய்ஸ் ராக்கெட்டு
கல்பாஸ் மாட்டிருச்சு.
மாட்டிருச்சா?
தெரில தம்பி, சும்மா ஒரு ஃப்ளோவில் நீ சொல்கிறே நானும் சொல்கிறேன்.
கல்லுக்குள்ளே மாட்டிட போகுது. காய்ஸ் சுகுமாரனை போட்டிருக்க கயிறு நீளத்தை மட்டும் பாருங்க. 1 கிலோமீட்டர் போட்டிருக்காரு. நான் கரைக்கே வந்து சேர்த்துட்டேங்க பாருங்க.
என்னது
1 கிலோமீட்டர் நான் கயிறு
எச்சா போட்டு தெரியாம இவ்வளோ எச்சா போட்டுனா?
3 வலைக்கு போட வேண்டிய கயிறு ஒரு வலைக்கு போட்டிருக்காரு.
சரி, வாங்குறவங்க பாதி தண்ணி துணியாகி போடுறதுக்கு வச்சுக்குவாங்களே.
காய்ஸ் நம்மளோட இந்த வலை ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா மடித்து கட்டணும்.
தம்பி எது ஃபெயிலியர்? ஃபெயிலியர்லாம் இல்லை, அவசரம் மடிச்சு கட்டணும்.
மடித்து கட்டணும்.
இது வந்து நல்லா ஓப்பன் ஆகுதா உடையுதான்னு பார்த்தோம்.
அவசரப்பட்டு அரை ஃபினிஷிங்கான வலையை தூக்கிட்டு வந்துட்டார்.
வலை நல்லா தான் ஓப்பன் ஆகுது. இதை மடித்து மட்டும் கட்டினா ஓகே. வலை
ஓகே தானே? இப்போ அடுத்த வீடியோவில் மடித்து கட்டி எடுத்துடலாமா? கைஸ் இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா, இந்த வலை வந்து இப்போ பேக் மடித்து கட்டணும். அப்போ தான் மீன் மாட்டும். இல்லாட்டி எல்லா கல்லுலையும் மாட்டிக்குது. இப்போ இந்த வலையை பார்த்தீங்கன்னா எடுத்து ஓரமாக வச்சுட்டு நம்மளோட ஃபஸ்ட்டு வீசணும்ல அந்த வலையை எடுத்து இப்போ யூஸ் பண்ண போகிறோம்.
இது கடல்
கைஸ் நம்மளோட வெர்ஷன் 2 வலையை எடுத்தாச்சு. இது வந்து பேக் கட்டியிருக்கானே இதில்
பேக் இதில் கட்டியிருக்குது. ஸ்கூலுக்கு கூட எடுத்துகிட்டு போகலாம்.
மீனை பொடினே.
என்ன தம்பி எப்போ பார்த்தாலும் பேக்கு.
ஏ நல்லா தானே உழுகுது பட்டா.
நல்லா உழுது. கயிறு தூக்கி வெளியே வச்சுட்டார் பாருங்க. இந்த மாதிரிலாம் வீசாதீங்க யாரும், கயிறு போச்சுன்னா அவ்வளோதான்.
ஃபீடிங்க்கு வேணுமா தம்பி?
கைஸ் அவ்வளோதான். இப்போ வலையை செக் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ தான் ஒரிஜினல் களத்துக்கு போகிறோம், ஆற்றுக்கு போகிறோம். இது நாள் வரைக்கும் விளையாட்டு களத்தில் தான் சுற்றிருந்தோம்.
நீங்கள் பார்த்தது சும்மா ட்ரையல் தான்.
இப்போ பார்க்க போகிறது
இப்போ தான் உண்மையாலுமே சண்டை களத்தில் இப்போ தான் இறங்க போகிறோம்.
போர்க்களம் இது. கைஸ் நம்ம உண்மையான ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். அண்ணன் வலையை ரெடி பண்ணிட்டு இருக்காரு. நான் ஸ்பாட்டை காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்க, முரட்டு ஆறு. கைஸ் அண்ணன் வீச போகிறாரு. நான் இப்போ உங்களுக்கு டாப் வியூவில் காட்ட போகிறேன். அவ்வளோதான், காலுக்கு அடியிலேயே போடுவார்.
ஜிலேபி ஜிலேபி தம்பி.
அதுலேயும் ஒன்றும் கிடைக்கல. என்னண்ணே இப்படி மானங்கட்ட மீனாக பிடிச்சிட்ருக்க?
ஏ இதுக்கு என்ன தம்பி ஜிலேபி பாரு.
கைஸ் சுகுமாரண்ணா தெரு தெருவாக வீசிட்டு இருக்காரு.
இதுதான் எங்களுக்கு பெட் மார்க்.
அடிச்சிங்க மண்டை ஓப்பனாக போகுது. பக்கத்தில் ஆஸ்பத்திரி வேற இல்லை. சோலி முடிச்சு காய்ஸ், அவ்வளோதான், ஆளை காணோம். காய்ஸ் அங்கே ஒரு மீன் இருக்குது. என்னென்னா ஒரே ஒரு மீன் தான் மாட்டுது. பஞ்சர கெண்டை நமது ட்ரேட்மார்க். இந்த ஒரு மீன் தான் நமக்காக எழுதப்பட்டு கடவுளை ஒப்படைத்திருக்கிறார்.
இதான்
கேட்செல்லாம் பிடிக்க முடியாது. இந்த பேக்கை தூக்கி போட்டாரடி.
வேணாம் வேணாம்.
கைஸ் அண்ணன் வந்து பாக்கெட்லேயே வச்சுட்டாரு. நமக்கு இந்த கேட்ச் பிடிக்கிற சமாச்சாரம்லாம் ஒத்து வராது. கைஸ் வெற்றியோட எங்கள் அண்ணன் வந்துட்டுருக்காரு. அண்ணா வெற்றி பயணம் எப்படி இருந்துச்சு?
வெற்றி இல்லை, வெற்றி விழா
வெற்றி விழா. இது ஒரே ஒரு மீன் சோப்பா போதுங்க.
தம்பி.
அந்த மீன்
வெற்றி விழா கமல் நடித்த படம் சொன்ன நமக்கு கிடைக்கல. நமக்கு ஒரு மீன் தான் கிடைச்சிருக்குது.
ஒரே ஒரு சாணி கண்டையா? இது என்ன கண்டைண்ணா இது?
சாணி இல்லை, பஞ்சல தானே.
ட்ரேட்மார்க் பஞ்சலை கெண்டை.
இதா
கைஸ் இதான் பஞ்சலை கெண்டை. அல்ட்ராலைட் fishing இல் பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சலை கண்டையை பிடிக்க முடியும். உங்களுக்கு வேணும்னா அடுத்த வீடியோவில் சொல்லுங்கள். தற்போதைக்கு எவ்வளோண்ணா? 4 கிலோ இருக்குமா மீன்?
ஒரு 3.5 கிலோ மைனஸ் பண்ணிக்குவேன்.
3 கிலோ மைனஸ் பண்ண அப்போ எத்தனை கிலோ? அரை கிலோவா? கைஸ் நம்ம இப்போ அந்த இடத்துலேருந்து ஒரு ஆபத்தான இடத்துக்கு வந்துட்டோம். நீங்கள் பின்னாடி பார்த்தீங்கன்னாலே தெரியும் முரட்டு காடு. இப்போ நம்ம வந்து பேக் வச்சு அந்த விசிறி வலை வீச போகிறோம். கைஸ் இப்போ நாங்கள் வந்து குள்ளக்கண்டைன்னு சொல்லக்கூடிய குட்டி மீனை பிடிக்க போயிட்டுருக்கோம். குழம்பு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். மாட்டிருக்கா? கைஸ் வலை பாருங்க, நல்லா வட்டமாக விழுந்திருக்கு. அங்கே வருங்க, அதான் குள்ளக்கண்டை.
இந்த சைஸ் மீன் கொண்டு இதில் மாட்டு
இதான் சுகுமாரனோட ஃபேவரட் ஃபிஷ்.
தம்பி.
அரஞ்சானுக்கு
அரைஞ்சான் தான் சொன்னேன்.
அடுத்த சொன்னனே. இங்கே பாருங்க வலை எப்படி வருதுன்ட்டு, பூ மாதிரி வருது. நல்லா வட்டமாக விழுதுலண்ணா.
வலை சூப்பராக இருக்குது.
கைஸ் நீங்கள் நிறைய பேர் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் விசிறி வலை வீசுறீங்கன்னா இந்த மாதிரி ஆழம் கம்மியான இடத்துக்கு போய் அழகாக வீசி அருமையாக குழம்பு வச்சு சாப்பிட்லாம்.
ஆற்றுக்கு போனீங்கன்னா இந்த வலையில் மீன் கன்ஃபார்மும் ஓடுற தண்ணியில் நல்லா இழுவ தண்ணியில் ஓரளவு சுழல் மாதிரி வரும். அந்த இடத்துல வீசினா இந்த வலை கன்ஃபார்ம் செட் ஆகும், மீன் நல்லா மாட்டும்.
மீன் இருக்கும்.
மாட்டிக்கிச்சா?
மீனா
வலை வலை மீன் மாட்டாது தெரிஞ்சு வச்சு
பெரிய
வீசுனா. எங்க வலை எங்க அங்கே போயிட்டுருக்கு, அடிச்சுட்டு போதே.
எங்க
சுரல் கண்டை ஆறாவா?
ஆறா மீன்.
பொய் சொல்லாதீங்க, காட்டுங்க.
ஆமாம்,
ஏ ஆமா, ஏ ஆறா கைஸ், ஆறா. அண்ணா இங்கே வேணா, இங்கே வேணா, அங்கே போனா, அங்கே போனா போனா. கைஸ் ஆறாள் ஆறாள்
இந்த வலையில் ஆறா மீனே மாட்டிக்குது பார்த்தீங்களா?
கைஸ். பாம்பு மீன், ஸ்னேக் பாம்பு,
இந்தா
ஸ்னேக் பாபு ஏத்துனா. இந்தாண்ணா கைஸ், நாங்கள் ஸ்னேக் பாபு ஏற்றிக்கிட்டு இருக்கோம் உள்ளே லோட் பண்ணி. ஸ்னேக் பாபு பாருங்க என்ன அடி அடிச்சிட்டு இருக்கானு,
அதனால தான் அது ஸ்னேக் பாபு.
உள்ளே செட் ஆகிட்டான். எவ்வளோ நேரம் உயிரோடு இருப்பானா?
எனக்கு தெரிஞ்ச ஒரு அரை மணி நேரம் இருக்கலாம்.
அதுக்குள்ளே மேலே போயிடும்ல. கைஸ் நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது, அந்த தீவுக்கு மேலே. நம்ம ஸ்னேக் பாபு உயிரோடு.
அரை மணி நேரத்தில் நம்ம மேலே போனால் மீன் இருக்கும். அப்படி போனால் மீன் மேலே போயிடும்.
இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய கெண்டை இருக்குது மக்களே. அந்த கெண்டையோட பேரை மட்டும் அண்ணாட்ட கேளுங்களேன். அண்ணா பேர் என்னண்ணா?
அது பேர் பட்டக்கண்டை.
பட்டக்கெண்டை. நல்லா இருக்குமா சாப்பிட?
சூப்பராக இருக்குது தம்பி. தோசைக்கல்ல போட்டு எடுத்தோம்னா
ஒரு கெண்டை கிடச்சா நான் வழக்கு எடுத்துகிட்டு போகிறேன், ரெண்டு கிடச்சா நீங்கள் ஒன்று எடுத்துக்கோங்க.
ரெண்டு கிடைச்சாலும் நான் தோசைக்கல்ல போட்டு வறுத்துக்கிறேன்.
வீசுனா இந்த மாதிரி இடத்துல கவனமாக போகணும். ஆழம் எங்கே இருக்குன்னே தெரியாது, பார்க்க ஆழம் இல்லாத மாதிரி இருக்கும், ஆனால் சில நேரம் முரட்ட ஆழமாக இருக்கும். அண்ணன் பாருங்க மீன் எடுத்துகிட்டு இருக்காரு. அண்ணா மாட்டிருக்கா? எஸ் ஆயிடுச்சா? காய்ஸ் பட்டை சுறாலும் எஸ் ஆகி விட்டது. நல்ல ஃப்ளோ, பயங்கர வேகமாக தண்ணி ஓடிட்டுருக்கு. வீசுனா லாங்கா.
கால் ஸ்லிப் ஆயிடுச்சு.
என்ன பாய்,
இருங்கப்பா, கால் ஸ்லிப் ஆயிடுச்சு.
இருந்த ஒரு வாய்ப்பும் போச்சு. காய்ஸ் அண்ணன் வீச போறாரு. வீசுனா வீசுனா.
பூரா குள்ளக்கண்டை.
காய்ஸ் கிடச்சிருச்சு, வெற்றி.
இது என்ன தம்பி வெற்றி?
இது வெற்றி எப்படி இருக்கு உங்களுக்கு?
இது வந்து எங்களுக்கு வெற்றி இல்லை, ஆறுதல் பரிசு மாதிரி.
குள்ளக்கண்டை.
பூரா குள்ளக்கண்டையாக இருக்குது. இந்த
இங்கே வர மக்களை எவ்வளோ குள்ளக்கண்டைன்னு
குள்ளக்கண்டையிலே இதுதான் ஜம்போ சைஸு.
போடுண்ணா.
கைஸ் உள்ள நம்ம ஆறா இருக்குது. ஆறா குள்ள கண்டை சாப்பிட்றாதானா?
அதுவே எப்படா தப்பிச்சு போகலான்னு பயத்தில் இருக்கும்.
இங்கே பாரு, நான் மேலே வந்து பார்க்குது கடிக்கிறதுக்கு.
இது என்ன மீன் தம்பி? இதான் பட்டக்கண்டையோட மினி வெர்ஷனா?
எப்படி வருது அண்ணா தெருவில். நான் எடுத்து இதில் போய் நான் எடுத்துகிட்டு போகிறேன். நான் வளர்க்க நான் பட்டக்கண்டை குட்டின்னு நினைக்கிறேன் அது.
ஆ,
கைஸ் இது யாருக்காவது இது என்ன மீன் தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். இவ்வாறு எப்படி இருக்குன்ட்டு.
பட்டக்கண்டை குட்டி தானே அது?
பட்டக்கண்டை குட்டின்னு தான் நினைக்கிறேன். கைஸ் இதான் வந்து மச்சக்கண்டை.
சாமி
நான் டேமை காட்டுற பாருங்க எப்படி இருக்குன்னு. நம்ம பழைய வீடியோஸில் பார்த்தீங்கன்னா இந்த இடம் இருக்கும். முன்னொரு காலத்தில் வந்திருக்கோம். இப்போ தான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வர்றோம். கைஸ் இப்போ அண்ணன் பார்த்தீங்கன்னா அந்த பெரிய சற்றுக்குள்ளே போகிறாரு. அது ஒரு ஆபத்தான பகுதி, நான் போகல. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் ரொம்ப ஸ்லோப்பு, இறங்க முடியாது, ஏறவும் முடியாது. இங்கிட்டிருந்து கரெக்டாக இதுக்கு ஏறிடலாம், ஆனால் இங்கிட்டிருந்து திருப்பி இதில் ஏறவே முடியாது. என்னண்ணா அது
ஒரு டன் மதிப்புள்ள மச்சக்கண்டை.
உண்மையாகவே ஒரு டன் இருக்கா? காய்ஸ் இங்கே பாரு மச்சக்கண்டை எவ்வளோ எவ்வளோ பெருசுன்னு. முரட்டு கை கொடுக்குவா,
கை கொடு தம்பி, இந்த பக்கம் வா, இங்கே வா. இதில் வச்சு ஆரம்பி.
இழுத்துட்டீங்கன்னா நான் மல்லாக்க விழுந்துருவேன். ஐயா
மிஷன் ஃபெயில்.
இருங்க காய்ஸ், இப்போ உக்காந்துக்கிறேன். இப்போ இல்லைண்ணா இது ஒரு பெரிய இக்கட்டான நிலைமை காய்ஸ்.
நான் வாரேன்.
இப்போ இந்த அண்ணாவை நான் இழுத்தலாம், என்ன எப்படி இழுப்பார் இவர்?
மச்சக்கண்டை பார்த்தியா?
இப்படி கீழே உட்காந்து அந்த இடத்துல இழுக்க முடியும். இங்கே பாருங்கள் மச்சக்கண்டை எவ்வளோ பிடிச்சிட்டு வந்திருக்காருன்னு. ஃபுல்லாக மச்சக்கண்டை தான். எங்கண்ணா பிடிச்சிங்க?
இங்கே தான் ஓடுற தண்ணியில் தான் தம்பி.
ஓடுற தண்ணி இல்லையா? இங்கே பாருங்க எவ்வளோ இருக்குன்ட்டு.
இன்னும் ஏகப்பட்டது இருக்குது தம்பி அங்கே.
அண்ணா என்ன பறக்குது மச்சக்கண்டை. அண்ணா உள்ளே விழுந்துருச்சுண்ணே. ஓகே கைஸ், இப்போ நம்ம இதை உதறி போட்டுட்டு அப்புறம் இன்னும் 2-3 ஸ்பாட் இருக்குது, அங்கேயும் எடுத்துகிட்டு நம்ம கிளம்பலாம். டைம் ஆயிடுச்சு. குறிப்பாக மச்சக்கண்டை மட்டும் பிடிக்கிற மாதிரி ஆளாக இருந்தீங்கன்னா இந்த வலையை தேடி வாங்கிக்கோங்க. வேறு எங்கேயும் எங்களுக்கு கிளைகள் கிடையாது. சுமாரண்ணன் castnet.com
அப்படி சொன்னால் எப்படி தம்பி?
இங்கே மட்டும் அணுகுங்க. ஃபுல்லாக மச்சக்கண்டை அடித்து நவத்தலாம். இன்றைக்கி என்னன்னு தெரியல கைஸ்,
அதாவது இந்த சைஸ் மீன் கூட மிஸ் ஆகாது, மாட்டிக்கும்.
தண்ணி வந்து ரொம்ப கம்மி. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் தண்ணி பயங்கர டவுனாக இருக்குது. அதனால தான் மீன் ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ இந்த மீன்லாம் எங்கே போய் கிடக்குன்னு தெரில, அதை தேடி பிடிக்கணும்.
பொரிச்சு சாப்பிட்டா அருமையாக இருக்கும்.
உண்மையாவா?
ஆமாம் தம்பி.
இப்போ அண்ணன் வந்து லாஸ்ட்டு ஸ்பாட்டுக்கு வந்துட்டார். அண்ணா அரைஞ்சா வேணும்ண்ணா. கைஸ் இப்போ நம்ம கீழே இறங்கிட்டோம். இப்போ அந்த அந்த கேப் வழியால் உள்ளே போக போகிறோம். அங்கே போக முடியுதான்னு பார்க்கலாம். கைஸ் இங்கே பாருங்கள், நான் இப்போ சற்று பக்கத்தில் வந்துட்டேன். இதான் சற்று. அண்ணா இது ஆழமாக இருக்காதா? இங்கே பாருங்கள் மீன் எவ்வளோ ஓடுதுன்னு. காய்ஸ் இந்த சட்டரை பார்த்தாலே பயமாக இருக்குது. இப்போ இதுக்குள்ளே வர சொல்கிறாரு. அண்ணா பாதி வலிக்கு வேணா, அரைஞ்சா வருது பாருங்க, இதுக்குள்ளே தான்.
துணி தம்பி
காய்ஸ் அல்லு விடுது. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. சுரங்கப்பாதைக்குள்ளே கொண்டு வந்து விட்றாரு. காய்ஸ் உள்ளே வந்துட்டோம். எங்கண்ணா ஏதோ வித்தியாசமான கெண்டை பிடிச்சீங்களே,
அங்கே மண்ணுக்குள்ளே பார்த்து வச்சிருக்கேன்.
புதைச்சிட்டிங்களா?
துள்ளி குதிக்க போச்சு, தப்பிக்க பார்த்துச்சு.
காய்ஸ் இங்கே பாருங்க, நம்ம வழக்கு எடுத்துகிட்டு போகிற மீனை புதைச்சி வச்சிருக்காரு. யார்ரா அவன்? வாடா.
யாரா இந்த பையன், யாரா இந்த,
காய்ஸ் இப்போ நம்ம மேலே போக போகிறோம். நம்ம கையில் பார்த்தீங்கன்னா மாசீர் உள்ள உயிரோடு இருக்குது. மாசீர் எடுத்துகிட்டு மேலே போவோம். அண்ணன் பார்த்தீங்கன்னா இன்னொரு வலையை எடுத்துட்டாரு. அண்ணா வலையை காட்டுங்க. அது ரொம்ப நைஸாக இருக்கும், அரை விரல் தான் போகும். காய்ஸ் இங்கே வேறுங்க ஃபுல்லாக மச்சக்கண்டையாக பிடிச்சி வச்சிருக்காரு.
இது எப்படி?
காய்ஸ் இந்த வலையும் பார்த்தீங்கன்னா கீழே வந்து மடித்து கட்டியிருக்க மாட்டார், அப்படியே விட்டுருப்பாரு.
இது எனக்கான பிரத்யேக வலை.
தூக்கி காட்டினா
ரொம்ப லேசாக இருக்குது, இதெல்லாம் மடிச்சுக்கிட்ட தேவையில்லை.
இது உங்கள் வலையா?
ம்,
குண்டை காட்டுங்க. உலகத்திலேயே ஒரு கம்மியான குண்டு மக்களை எங்கே பொறுக்கிட்டு வந்தாருன்னு தெரில. இந்த குண்டு இப்போல்லாம் மேனுஃபேக்சரே ஆகிறது இல்லை. எத்தனை கிராம்னு ஒரு குண்டு?
1 கிராம்
எத்தனை குண்டு போட்டிருக்கீங்க?
2000 குண்டு.
இத்துக்காண்டு வலைக்கு 2000 குண்டு போட்டு கூட அது 2 கிலோ தாண்டாது மக்களே. ஓகே காய்ஸ், இப்போ நம்ம வந்து மேலே போய் ஃபஸ்ட்டு மீனை உயிரோட விடுவோம். இல்லைன்னா மீன் மண்டையை போட்டுரும். வாங்க மேலே போய் பார்ப்போம். இது மேலே இப்போ நான் ஏறணும். நண்பர்களே ஒரு வழியாக மேலே ஏறி வந்துட்டேன். ஆனால் இங்கே போக பாதை இல்லை. இதில் எப்படி போக போகிறேன்னு தெரில. ஐயால ஐயோ ஒட்டச்சு தள்ளிக்கிட்டு போயிட்டுருக்கேன். காய்ஸ் வந்தாச்சு ஒரு வழியா. காய்ஸ் நம்ம வண்டிக்கிட்ட வந்துட்டோம். மோட்ரு ஓடிட்டுருக்கா என்னன்னு தெரில, திறந்து பார்த்தா தெரிஞ்சிடும். காய்ஸ் மோட்ரு ஓடிட்டுருக்கு, ரன்னிங்கில் தான் இருக்கா போல். எங்கே நம்ம ஆள்? வாடா அழகான குட்டி மாஷீர் விடுமா. இங்கே பாருங்க அழகான மச்சக்கண்டை. இங்கே பாருங்க யாருன்னு தெரியுதா? எல்லாத்தையும் உள்ளே போட்டாச்சு. மக்களே சுத்தமாக முடியல, அவ்வளோதான் இந்த வீடியோ. மேலே வந்ததுக்கப்புறம் வலையை பற்றி மட்டும் சொல்கிறேன். நான் மீனை பத்திரமா எடுத்துகிட்டு போகணும், இப்போ எனக்கு அதான் ரொம்ப முக்கியம். கைஸ் நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். நம்மளோட மான்ஸ்டர் டேங்க் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மொரட்டு மான்ஸ்டர் டேங்கு. உள்ளே யார் இருக்கான்னு தெரியுதா காய்ஸ்? அவுரி பையன் அங்கே பாருங்க படுத்து கிடக்குறான். இங்கே பாருங்க ஆஸ்கரு அவரி எல்லாருமே இங்கே தான் இருக்கானுங்க. ஓகே காய்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நம்ம எடுத்துகிட்டு வந்த மீனெல்லாம் இதில் விட போகிறோம். மோட்ரு வேறு வர்ற வழியிலே ரிப்பேர் ஆயிடுச்சு. மாசீர் மக்களே, ஃப்ளவரானு ஆக்டிவ் காய். இங்கே பாருங்க.
காய்ஸ் இங்கே பாருங்க, அசத்தலான மீன் எப்படி இருக்கு. இந்த ஒரு மீன் மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம சுகுமாரனை வீட்டில இருந்து பிடிச்சிட்டு வந்தேன் வர வழியில. ஓகே கைஸ், நம்ம பிடிச்ச அந்த மீன்லாம் பார்த்தீங்கன்னா கீழே விட்டுருக்கோம். கீழே எதுக்காக விட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இது வந்து குவாரண்டைன் டேங்க் மாதிரி. இதில் ஒரு 2 நாள் 3 நாள் ஆகணும். அதுக்கப்புறம் தான் எடுத்து மெயின் டேங்க்கு மாற்ற முடியும். நீங்களுமே எப்போ மீன் பிடிச்சிட்டு வந்தாலும் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு டேங்கில் வைங்க. ஒரு 2 நாள் செட் ஆகட்டும். அதுக்கப்புறம் எடுத்து மேலே டேங்க்கு மாற்றுங்க. அப்படி இல்லைன்னா அந்த மீனுக்கு ஏதாவது டிசீஸ் இருந்தால் மற்ற மீனுக்கு வரத்துக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம்.